ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னா யானைகள் நிறைஞ்ச ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு சத்தியமங்கலம் forest தாங்க வந்திருக்கோம். நம்மளும் இது வரலும் ஒரு 2 வருஷமாக இந்த சத்தியமங்கல காட்டுக்குள்ளே ஒரு யானையோ ஒரு புலியோ பார்க்க முடியுமானோ ரொம்ப ஆவலோட பல முறை பார்த்துட்டோங்க. ஆனால் இந்த முறை உங்களுக்கு ஒரு தரமான சம்பவம் காத்துட்ருக்கு. இந்த வீடியோவை தயவுசெய்து நீங்கள் நவுத்தாமல் கடைசி வரலும் பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த டைமிங்கில் நாங்கள் கரெக்டாக அச்சீவ் பண்ணி இருக்கிற முக்கியமான எல்லா forest உள்ளேயும் ஆராய்ஞ்சி இருக்கிற யானைகள்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம். தயவுசெய்து பாருங்கள். இந்த forest வந்து பார்த்திங்களா தமிழ்நாடு கர்நாடகம் ரொம்ப அடங்கிய பயங்கரமான பெரிய ஃபாரஸ்ட்டுங்க. நாங்களே இந்த அளவுக்கு இத்தனை யானைகளை இவ்வளோ கிட்ட பார்க்க முடியாமல் எங்களுக்கே ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதனுடைய வீடியோ ஃபுல் லிங்க்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த சில நபர்கள் டூ வீலரில் பார்த்ததையும் அந்த யானை துரத்துனதையும் இந்த வீடியோ நாங்கள் ஃபுல்லாக காமிச்சிருக்கோம். தயவுசெய்து பாருங்கள் இந்த வீடியோவை. நாங்கள் இதுக்காகவே காலையில் 6 மணிலேருந்து அந்த forest Thalavadi உள்ளேருந்து திம்பம் இப்படி உள்ளே அலைஞ்சி அலசி அலசி கரெக்டாக 4 மணி 5 மணிக்கு நாங்கள் வெயிட் பண்ணி ஒவ்வொரு இன்ச்சாக நாங்கள் இதை எடுத்திருக்கோம். ஏன்னா எந்த டைமில் இந்த யானைங்க வருது எங்களுக்கே தெரியல. ஆனால் கடந்த ஒரு 3 வருஷத்தில் நாங்கள் இந்த முறை தாங்க இத்தனை யானைகளும் இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கா, இந்த யானைகள் என்னென்ன அட்டகாசம் இருக்குது அப்படிங்கலாம் ரொம்ப த்ரில்லாகவே இந்த வீடியோ எடுத்திருக்கோம். அதுவும் பக்கத்துலேயே எங்களுடைய ஒரு இதையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் எல்லாமே ஃபேமிலியோடு இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாம் இவங்க வேனை மறைச்சு எங்க யானையே தெரியல வேற. இந்த அந்த பக்கம் மறைச்சுக்கிச்சாங்க. இல்ல கொஞ்சம் இரு, இரு, இரு. ஆ ஆ வருது வருது வருது.
அதான்
மாமா கூட்டம் வருதுமா வருதுமா. ஏன் ஏன் மேலேயே
சவுண்ட் போட்டுச்சுன்னா 10. ஏய் மனே,
இந்த ஃபாரஸ்ட்குள்ளே ஏறுனா 27 பெண்டு ஊசிங்க. நீங்கள் சாதாரணமாக டிரைவிங் பண்ணால் இந்த ஃபாரஸ்ட்குள்ளே நுழைய முடியாது. ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தாங்க இதுக்குள்ளே நம்ம இந்த 27 பெண்டு ஏற முடியும்.
மாமா எங்கம்மா தெரியலம்மா.
ஏய் நீ லூசுங்கப்பா, அங்கே பாரு.
தெரியலையே.
ஆ, அதான் இங்க ஒன்னே ஒண்ணு தெரியுது.
ஆ எடு, இறங்கி எடுக்கிறியா?
இது இறங்கட்டுமா?
வேணாம் வேணாம், நீ நில்லு நில்லு, ஏறி நீ சேஃப்டியாக இரு.
ஏ வருது. இரு இரு இரு, இறக்கி விடு.
நில்லு நில்லு, எடு எடு
ஏ மேல வருது, மேல இங்கிட்டு தாம்மா வருது. இது வேலையா?
எடு,
இங்க கீழே இறங்கிடலாம் போ.
இறங்கு.
அண்ணா கொஞ்சம் தள்ளிக்குவாங்க.
ஹெல்மெட் போட்டானா?
ஆ ஓகே,
கொஞ்சம் நவுந்துக்கோங்கண்ணா.
ஆ, அப்படியே மெதுவா போ. ஆ ஆ ஆ ஆ இன்னொன்று இன்னொன்று.
பார்த்துட்டியா?
யார் ரெண்டு பக்கமும் பாருங்க.
அவ்வளோதானே forest முடிச்சிடும்.
இல்லவா நான் இருக்கு. நம்ம இப்ப கர்நாடகா forest இருந்து கர்நாடகா ஃபாரஸ்ட்ங்க,
முடிஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாடு forest
இது இப்ப
தமிழ்நாடு forest
Sathyamangalam Karnataka Forest.
Tamil, welcome to Tamil Nadu.
நமக்கு வாங்க மாட்டாங்க,
Tamil Nadu forest இது.
மறுபடியும் இங்கே வசூல் பண்ணுறாங்க.
நமக்கு கிடையாது, நமக்கு தமிழ்நாடு forest.
நம்ம
கர்நாடகா வசூல் பண்ணுவான் நமக்கு. ஆ அப்படியே எடுத்துரு. ஆ அப்படியே இது Sathyamangalam புலிகள் காப்பகம்.
இப்ப Tamil Nadu forest, welcome to Tamil Nadu forest, Sathyamangalam Tamil Nadu forest. இப்ப நம்ம கர்நாடகால கர்நாடகா ஃபாரஸ்ட்ல நிறைய யானைகள் நம்ம பார்த்தோம்.
கொஞ்சம் வீடியோ எடு, அப்போ தான் forest காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம
ஆனா இங்க இப்ப அங்க பாத்துட்டோம்.
இது நல்லா கிளாரிட்டியோட எடு.
இப்ப தமிழ்நாடு ஃபாரஸ்ட்ல ஏதோ கிடைக்குதான்னு இப்ப பார்க்கலாம். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
அப்படியே நல்லா எடு வீடியோ, அப்படியே
இல்ல இது பார்க்கலாம்.
என்ன வீடியோ எடு, அப்படியே forest. விட்டுரு விட்டுரு, அடுத்து கீழே போய் எடுத்துக்கலாம்.
போட போட தோர்த்து.
ஒன்றும் கீர் எடு, நல்லா இருக்கு, நேச்சுரல் எடு,
அதெல்லாம் இங்க செடி கொடி இருக்குல்ல, வருது லேட்டாகும். நேச்சுரல் நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன்.
பேரே
நல்லா எடு.
ஆ, எடுத்துட்டு எடுத்துட்டு.
விஜேந்திரா.
பாரு பாரு, நல்லா எடு.
நேச்சுரலா இருக்கு.
போலாமா?
நான் கீழே தான் இருக்கேன். இவன் பாரு, இங்கே இவனால தான் எங்களுக்கு பிரச்சனை.
அம்மா போம்மா, அம்மா ஹார்ன் அடிக்கிறேன் போம்மா.
போய் வண்டியில் நின்று எடு எடு எடு.
எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
எடு எடு.
எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆ போதும்.
தப்பா அழகா இருக்கு.
ஏய் கணேச கேத்த மாதிரி நான் கேட்டுட்டே இருந்தேன். பீஸ் பீஸ்லாம் மழைக்கெல்லாம் இப்ப வெளியே வரும்.
நார்மலா
அதான் டக்கான்னு எடுக்கிறான்ல.
நீ ஏய், இந்த பக்கம்
ஏய் சொன்னாலே வந்துருச்சு. கொஞ்சம் இங்க தள்ளி விட்டு
அங்க இருக்கு, அங்க இருக்கு போ.
கிராஸ் பண்ண வருது.
போனாடா போங்கடா.
போய் தொலைங்கம்மா. குறுக்கு போவாங்க. இது அங்க யானை இருக்குமா?
அங்க இருக்கு எடுக்கிற.
இது அங்க பாரு முன்னாடி.
சொல்லு சொல்லு.
அதான் பெருசு.
பாருங்க, forest உள்ளே யானையை நேச்சுரலாக நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே 2-3 யானையை பார்த்துட்டோம். இப்போ அதோடைய கண்டினியூவாக சத்தியமங்கலத்தை இப்போ நம்ம பார்க்குறோங்க. தொடர்ச்சியாக 5வது முறையை இப்போ பார்த்துட்ருக்குங்க. பாருங்க பாருங்க, இந்த forest யானைகளை இப்போ பார்க்குறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ பார்த்துருக்கோம். பாருங்க.
நீ போ போ வரும் நினைக்கிறேன். குட்டி என்ன போகுது?
ஆ நம்புறீங்களே, இங்க பாருங்க.
அங்க என்ன இங்க என்ன இடம்
ஏய் நீ குட்டி இதான் துரத்திட்டு வந்தியானா?
ம். அம்மா, ஆமாம்மா, நீ போம்மா.
கஜேந்திரா கஜேந்திரா அங்க இருக்கு, அங்கே யானை
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா எடு, நல்லா எடு.
அதான்
ஆ பக்கத்துல ஒன்றும் பண்ணாது.
மா யானையே பார்த்துருந்தா
மறுபடியும்
நம்ம அதை தொந்தரவு பண்ணாது.
அழகா இருக்கு.
அங்கே போகிற அங்கே திங்குது
நல்லா எடு.
அதான் அதான்
சார். வண்டி ஒரு கார் வந்து
ஏன் அங்கே ஒரு யானை இருக்கு, சும்மா இரு.
ப்ளீஸ் அப்பா அதான் சிவ தாத்தா இருந்துச்சு.
அப்படியே எடுங்க, அப்படியே பேசிட்டே எடு. அந்த யானை தான் துரத்தும்.
நல்லா இருக்கு. ஏன் அந்த நம்ம இந்த யானை பார்த்தோம், இது பெரிய யானை ஒன்று இருக்கு.
அங்கே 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 பேர். ஆ ஆ
இதுதான் நம்மளை துரத்திட்டு வரும் பாருங்க.
ஆ
இதுதான் ரொம்ப பெரிய பயங்கரமான யானை.
பாருங்க,
ஜூம் பண்ண
மாமா வருதுமா, நீ போ.
நீ எடு, ஒன்றும் இல்லை, துரத்தும் போது வச்சுக்கலாம்.
ஒன்றும் பண்ணால் வராது. இது ஒடியான்னு சொல்லிட்டு
நல்லா கீழே எடு.
என்னவா ஒன்றும் பண்ணாது கஜேந்திரா.
நல்லா எடு. நல்லா எடுத்துட்டியா?
இங்க பாருங்க, எடுத்துட்டேன்.
நல்லா கையை கீழே உள்ளிட்டு
ம் ம்
எடுத்துட்டியா? நல்லா
அப்படியே உடச்சு அப்படியே உடச்சிரு.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
எடுத்துட்டியா?
ஆ எடுத்தாச்சு.
இது மறுபடியும் திருப்பிட்டு வரோம். இந்த 27 பண்டும் எப்படி வளைக்கிற மட்டும் பாருங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு த்ரில்லான ஒரு அழகான காட்சி தாங்க இந்த சத்தியமங்கலம் forest.
ஏன்
ஹாய் நண்பர்களே, பாருங்க, இப்போ நம்ம நேச்சுரலாக சத்தியமங்கலத்தை நம்ம பார்த்துட்டோம். நீங்களே பாருங்க.
ம்
தூக்கி போட்டுருது.
சும்மா இருக்கா நீங்க?
ம் ஆமா, போல போலமா திரும்புதுமா.
இப்போ கிளாஸ் பண்ணிருக்கு.
இரு.
எப்பா இப்பதான் பாக்குறோம். ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்.
ஏன் அந்த